அடுத்ததாக அல்லாஹ் சொல்வது, வலா யக்துலூன அன்-நஃப்ஸ அல்லதி ஹர்ரம அல்லாஹு இல்லா பில் ஹக். அல்லாஹ் தடுத்த உயிர்களை உரிமை இல்லாமல் அவர்கள் கொல்ல மாட்டார்கள். உயிர்களை கொல்வதாக இருந்தால் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், லா யஹில்லு தமு ம்ரிஇன் முஸ்லிமின் இல்லா பிஇஹ்தா ஸலாஸ். ஒரு முஸ்லிமுடைய உயிர் மூன்று காரணங்களுக்காக வேண்டித்தான் ஓட்டப்படலாம். மூன்றே மூன்று காரணங்களுக்காகத்தான் ஒரு முஸ்லிமுடைய உயிரை கொல்லலாம். என்னது? ஒன்று, கொலைக்கு கொலை. அடுத்தது வயது, அதாவது திருமணம் முடித்தவர் விபச்சாரம் செய்தால். மூன்றாவது முர்த்தத், மதம் மாறக்கூடியவர், மார்க்கத்தை விட்டு மதம் மாறக்கூடிய. இந்த மூன்று பேருக்கும் தண்டனை. இந்த கொலை செய்வது யாரு? இஸ்லாமிய ஆட்சி இருக்க வேண்டும். இஸ்லாமிய ஆட்சி இருந்து ஆட்சியாளர்கள் நீதிபதிகளை வைத்து விசாரித்து கொடுக்கக்கூடிய ஒரு தண்டனை முறைதான் இந்த கொலை. இது அல்லாத எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் ஒரு முஸ்லிம் அடுத்த முஸ்லிமை கொலை செய்ய முடியாது. அப்ப கொலை செய்வது இபாதுர் ரஹ்மான்களுடைய பண்புகள் அல்ல. இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா உலகத்துல உயிர்கள் என்று சாதாரணமாக மனித உயிர்களை சாதாரணமாக்கி விட்டிருக்கிறோம். நம்ம மற்றவங்களை விடுங்க, நம்முடைய மார்க்கத்தின் பேரில் தாவாவின் பேரில் ஈடுபடுகிறவர்களே உயிர்களை சாதாரணமாக்கி இன்றைக்கு குறிப்பாக இன்றைக்கு இஸ்லாத்தின் அந்த சும்மாத்தை, இஸ்லாத்தினுடைய கீர்த்தியை களங்கப்படுத்துகிற மிக மோசமான ஒரு கூட்டம் தான் தாயிஷ் என்று அழைக்கப்படுகிற அந்த ISIS. சும்மா சின்ன சின்ன விஷயங்கள் யூடியூப்ல பேஸ்புக்ல நிறைய தேவையில்லாத கிளிப்புகள் வந்து இஸ்லாத்தின் பெயர் கெடுக்கப்படுகிறது. அவர்கள் ஆட்சி அமைத்துக் கொண்டு ஆட்சியை நிலைநாட்டுகிறோம் என்ற பெயரில் சாதாரணமாக அவர்களுக்கு எதிராக பேசுகிறவர்களையும் தூக்கிலிடக்கூடிய, கழுத்தை வெட்டக்கூடிய நிலையை பார்க்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இதை ஏன் சொல்றோம் என்று கேட்டால், நம் மத்தியிலே இன்றைக்கு ரகசியமான முறையில் இந்த பிரச்சாரம் ஊடுருவி கொண்டு வருகிறது. இளைஞர்களுக்கு என்ன தேவை என்றால், இளைஞர்களை உணர்ச்சி ஊட்டினால் வேகமாக உணர்ச்சி வசப்படுவார்கள். அவர்களுடைய ரத்தம் சூடானது. அதை இன்னும் சூடாக்கும் போது அவர்கள் வெடிப்பார்கள். இந்த யுக்தியை தெரிந்து கொண்டவர்கள் இளைஞர்களை இவ்வாறான வழிகளிலே வழிகெடுக்கிற நிலையை பார்க்கிறோம். இதனுடைய விளைவுதான் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களை குறை காணுகிற, குர்ஆனில் குறை காணுகின்ற, சஹாபாக்களை திட்டுகின்ற ஹதீசுகளை விமர்சனம் செய்கின்ற அல்லது புகாரி முஸ்லிம் போன்ற இமாம்களை ஏற்றுக்கொள்ளாத ஷியாக்கள் இருக்கிறார்களே, இந்த ஷியாக்களையும் நான் அஹ்லு சுன்னாவை சேர்ந்தவன் என்று சொல்லக்கூடிய இளைஞர்கள் அங்கீகரிக்கிற நிலை வருகிறது. எப்போது? இவங்களுக்கு என்ன தேவை என்றால், பாருங்க, சவுதி இருக்கிறது, குவைத் இருக்கிறது, இப்படி முஸ்லிம் நாடுகள் இருக்கின்றன, எதுவுமே அமெரிக்காவை எதிர்க்கவில்லையே. அமெரிக்காவை எதிர்த்து நிற்கிற ஒரே ஒரு நாடு எது? ஈரான். எனவே ஈரான் சரியானது. சும்மா அந்த உணர்ச்சி. இவர்களுக்கு என்ன தேவைன்னா அமெரிக்காவை எதிர்க்கணும். அமெரிக்காவை எதிர்ப்பதற்காக வேண்டி எதையும் நாங்கள் சரி காண்போம் என்கின்ற ஒரு நிலை இன்று நம்முடைய மக்களிடத்தில் இருக்கிறது. காரணம் ஜஹில், இது காரணம் அறியாமை. எனவே இந்த அறியாமையை பயன்படுத்தி மனித உயிர்கள் அழிக்கப்படுகின்றன. எனவே இந்த விஷயத்திலே நம்ம கவனமா இருக்க வேண்டும். ஒரு இபாதுர் ரஹ்மானாக இருக்கிற ஒருவன் நிச்சயமாக உயிர்களை அநியாயமான முறையில் கொல்லக்கூடியவனாக இருக்க மாட்டான். அடுத்ததாக அல்லாஹ் சொல்றான், வலா யஸ்னூன். இபாதுர் ரஹ்மான், ரஹ்மானை புரிந்து கொண்டவன் விபச்சாரம் செய்ய மாட்டான். அவனுடைய உடலில் இயற்கையாக பாலியல் தேவை இருக்கிறது. அல்லாஹ் அப்படித்தான் படைத்திருக்கிறான். அந்த பாலியல் தேவையை தீர்த்துக் கொள்வதற்கான எல்லா வழிகளையும் அல்லாஹ் ஹலாலாக்கி கொடுத்திருக்கிறான். ஹலாலான வழிகள். அந்த வழிகளில் அவனை நேர காலத்தோடு திருமணம் முடிக்க சொல்கிறார். யா மஅஷர ஷபாப், இளைஞர்களே, அந்த வயதுதான் உங்களுடைய சிக்கலான வயது, நீங்கள் திருமணம் முடியுங்கள். அதே போன்று உங்களுக்கு ஒன்று திருமணம் போதாது என்றால் இரண்டு முடியுங்கள், இரண்டு போதாது என்றால் மூன்று முடியுங்கள், மூன்று போதாது என்றால் நான்கு முடியுங்கள். பெண்களே, உங்களுக்கு உங்களுடைய கணவன் பிடிக்கவில்லை என்றால் தப்பான வழியில் போகாதீர்கள். அவனை நீங்கள் ஹுலூ செய்யுங்கள். அவனை நீங்கள் வேண்டாம் என்று சொல்கிற உரிமை உங்களுக்கு இருக்கிறது. அவனை வேண்டாம் என்று ஒதுக்கிவிட்டு நீங்கள் இத்தா இருந்து விட்டு இன்னும் ஒருவரை நீங்கள் திருமணம் செய்து கொள்ளுங்கள். இப்படி உங்களுக்கு 10 பேர் பிடிக்கவில்லையா, 10 பேரையும் ஹுலூ செய்ய மார்க்கத்தில் தாராளமாக அனுமதி இருக்கிறது. அப்போ ஒரு மோமின், ஒரு இபாதுர் ரஹ்மானாக வாழக்கூடிய ஒருவன் விபச்சாரத்தின் பக்கம் போவதற்கு எந்த சான்ஸும் இல்லை. இபாதுர் ரஹ்மான் என்பவன் ரஹ்மானுடைய அடிமை, ரஹ்மானுக்கு கட்டுப்படக்கூடியவன். அந்த அர் ரஹ்மான் என்ன சொல்கிறான்? ஆண்களை பார்த்து சொல்கிறான், நீங்கள் உங்களுடைய பார்வைகளை தாழ்த்திக் கொள்ளுங்கள். பெண்களை பார்த்து சொல்கிறான், உங்களுடைய பார்வைகளை தாழ்த்திக் கொள்ளுங்கள். உங்கள் இரண்டு பேருடைய கற்புகளையும் நீங்கள் காத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் அந்நிய ஆண்களும் அந்நிய பெண்களும் ஓரிடத்திலே ஒன்றாக உட்காராதீர்கள். நீங்கள் பெண்களே ஆண்களுக்கு முன்னால் நறுமணம் பூசிக்கொண்டு வெளியே வராதீர்கள். அப்படி வந்தால் நீங்கள் விபச்சாரிகளாக கருதப்படுவீர்கள். ஏனென்றால் நீங்கள் மனம் பூசிக்கொண்டு வருவது அந்த ஆணுடைய உணர்வை தூண்டும். நீங்கள் ஆண் துணை இல்லாமல் தனியே பயணம் போக வேண்டாம்.
நீங்கள் வீடுகளுக்கு போனால் எடுத்த எடுப்பில் அந்த வீடுகளுக்குள் நுழைந்து விடாமல் கதவை தட்டி சலாம் சொல்லி அனுமதி கேளுங்கள். திரும்பி விடுங்கள் என்று சொன்னால் திரும்பி போங்கள். பெண்களை நீங்கள் அந்நிய ஆண்களோடு பேசும்போது கராராக பேசுங்கள், குலைந்து நிலைந்து பேசாதீர்கள். இவைகளெல்லாம் இந்த விபச்சாரத்தை தடுப்பதற்காக அல்லாஹ் போட்ட எல்லைகளாகவும் வரையறைகளாகவும் இருக்கின்றன. இவ்வளவு வரையறைகளும் சொல்லப்பட்ட பிறகும் ஒரு முஃமின், ஒரு ரஹ்மானுடைய அடியானாக வாழக்கூடியவன் விபச்சாரத்தின் பக்கம் செல்ல மாட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு காட்டப்பட்ட அந்த கனவு, ஒரு 2 பேர் வந்து அவர்களை அழைத்துச் செல்கிறார்கள், இன்தலிக் இன்தலிக் என்று. அந்த 2 பேரும் மலக்குகள். அதுல பல விஷயங்கள் அவர்களுக்கு காட்டப்பட்டதில் ஒன்றுதான், ஒரு இடம் அவர்களுக்கு காட்டப்படுகிறது. அதனுடைய மேல் பகுதி ஒடுக்கமாகவும் கீழ்ப்பகுதி விரிவாகவும் இருக்கிறது. அதிலே கீழே கடுமையாக நெருப்பு போடப்பட்டிருக்கிறது. இடையிலே சில ஆண்களும் பெண்களும் நிர்வாணமாக அதிலே கட்டி தூக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் யார் என்று கேட்டபோது அழைத்து சென்றவர்கள் சொல்கிறார்கள், இவர்கள் தான் விபச்சாரத்தில் ஈடுபடக்கூடிய ஆண்களும் பெண்களும். அல்லாஹு தஆலா பாதுகாக்க வேண்டும். இபாதுர் ரஹ்மான்கள் விபச்சாரம் செய்ய மாட்டார்கள். இது இபாதுர் ரஹ்மான்களுடைய மிக முக்கியமான ஒரு பண்பாகும்.